இது மேலும் கிறிசல்டா தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரபாகரன் சமூக வலைதள பதிவுகளில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் பற்றியோ நிறுவனத்தின் வர்த்தக நடவடிக்கை குறித்தோ எதையும் பதிவிடவில்லை என்றும் 11 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறும் நிலையில் கேட்டரிங் ஆர்டர் எப்போது புக் செய்தனர், எப்போது ரத்து செய்யப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் பெறப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் திரும்ப கொடுக்கப்பட்டது என எந்த ஒரு விவரங்களையும் தெரிவிக்கவில்லை என்று அவர்கள் தரப்பிலும் வாதங்கள் வைக்கப்பட்டது. திருமணம் செய்து ஏமாற்றியது குறித்து மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக போலீசில் புகார் அளித்த 3 நாட்களில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் குற்ற வழக்குகளுக்கு வணிக வண்ணம் கொடுக்க முயற்சிப்பதாக அவர்கள் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. ஓராண்டுக்கு முன்பே மிஸ்ஸஸ் ரங்கராஜ் என புகைப்படத்துடன் சமூக வலைதளத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தானதற்கும் கிறிசில்டா கருத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை எனவும் அதற்கு வேறு காரணங்கள் இருக்கலாம். மேலும் மோசடிக்குள்ளான கிறிசில்டா நீதி கேட்டு குரல் கொடுத்திருக்கிறார் என்று அவர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதங்களை வைத்தார். இவ்வாறாக அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இந்த வழக்கில் தீர்ப்பினை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா. மாதம்பட்டி ரங்கராஜ் ஆஜராக சம்மனானது அனுப்பப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், விவரங்கள் என்ன?
வணக்கம். நட்சத்திர காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிறிசல்டா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஒரு புகாரானதை அளித்திருந்தார். திருமணம் செய்த மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றி விட்டதாகவும் புகைப்படங்கள், வீடியோக்கள், 100க்கும் மேற்பட்ட ஆவணங்கள் ஆதாரமாக சமர்ப்பித்திருந்தார். இதனையடுத்து இந்த வழக்கு பெண்களுக்கு எதிரான குற்றப்பிரிவு துணை ஆணையர் அலுவலகத்தில் கடந்த வாரம் விசாரிக்க ஜாய் கிறிசல்டாவை வரவழைக்கப்பட்டு விசாரணையானது நடத்தப்பட்டது. ஜாய் கிறிசல்டா செப்டம்பர் 22ஆம் தேதி அந்த விசாரணைக்கு ஆஜராகும்படி அதன்படி அந்த விசாரணையானது நடத்தப்பட்ட நிலையில் தன்னை ஏமாற்றி கர்ப்ப காலத்தில் கைவிட்டதாகவும் தனி உரிமை மீறி தனது தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் சில விஷயங்களை பகிர்ந்ததாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இதனையடுத்து போலீசார் இந்த விசாரணையை தீவிரப்படுத்தி ரங்கராஜ் மீது IPC பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. வழக்கு பதிவு செய்ய திட்டமிட்டப்பட்டிருந்தது. ரங்கராஜ் ஏற்கனவே சுருதி என்ற வழக்கறிஞர் ஏற்கனவே அவர் மீது ஒரு மனைவியாக கல்யாணம் திருமணம் செய்து கொண்டதாக ஒரு குற்றச்சாட்டு இந்த நிலையில் தற்போது ஜாய் கிறிசல்டாவும் இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்ததை அடுத்து மாதம்பட்டி ரங்கராஜ் வருகிற 26ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகும்படி நீலாங்கரை போலீசார் தற்போது சம்மனானது அனுப்பியிருக்கின்றனர். அதன் அடிப்படையில் வரும் 26ஆம் தேதி இந்த விசாரணையானது மாதம்பட்டி ரங்கராஜ் நடத்தப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை அவர் வராத பட்சத்தில் அவர் வழக்கறிஞர் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராகவேந்தர். ஜாய் கிறிசல்டா தங்களை தொடர்புபடுத்தி பேச தடை கோரி மாதம்பட்டி பக்சலா நிறுவனம் தொடர்ந்த வழக்கானது தீர்ப்பு தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. மாதம்பட்டி ரங்கராஜ் தொடர்பான வழக்கில் தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாதம்பட்டி ரங்கராஜ் தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பை ஒத்திவைத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, தற்போது ஜாய் கிறிசல்டா வழக்கில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன வாதங்கள்லாம் வைக்கப்பட்டது, விவரங்கள் என்ன?
வணக்கம். மாதம்பட்டி ரங்கராஜ் விவகாரத்தில் தங்களை தொடர்புபடுத்தி பேச ஜாய் கிறிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரி மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்துள்ளது. திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக ஆடை வடிவமைப்பு நிபுணர் ஜாய் கிறிசில்டா பிரபல சமையல் நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவிட்ட ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தையும் டேக் செய்திருந்தார். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்புபடுத்தி பேச ஜாய் கிறிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரி Madhampatti Thangavelu hospitality private limited நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. நீதிபதி செந்தில்குமார் முன்பாக விசாரணைக்காக வந்தபோது மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் PS Raman மற்றும் வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியன் ஆஜராகி வாதங்களை வைத்தார்கள். அப்போது கிறிசல்டாவின் வலைதள பதிவுகளால் ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் செப்டம்பர் வரை 11,21,25,000 ரூபாய் கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தாகியுள்ளதாகவும் நிறுவனத்தின் ஒரு இயக்குநரின் தனிப்பட்ட விவாகரத்துக்காக நிறுவனத்துக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இணையதளத்தில் கம்பெனி பற்றி தேடினால் மெனு கார்டுக்கு பதில் கிறிசல்டாவின் இந்த வீடியோ தான் வருகிறது என்றும் அனைத்தும் பணத்துக்காகவே என அவர்கள் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. மேலும் ஏற்கனவே நடிகர் ரவிமோகன் ஆர்த்தி வழக்கில் சமூக வலைதளங்கள் இருவர் பற்றி செய்தி வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருந்தது. கேட்டரிங் தொழில் திருமணம் சம்பந்தப்பட்டது என்பதால் கிறிசல்டாவின் வீடியோக்களை பார்க்கும்போது எப்படி தங்களுக்கு ஆர்டர் கொடுப்பார்கள், சமூக வலைதள பதிவுகளை நீக்க உத்தரவிட வேண்டும் எனவும் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்புபடுத்த தடை விதிக்க வேண்டும் என்றும் வழக்கறிஞர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதில் மேலும் கிறிசல்டா தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரபாகரன் சமூக வலைதள பதிவுகளில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் பற்றியோ நிறுவனத்தின் வர்த்தக நடவடிக்கை குறித்தோ எதையும் பதிவிடவில்லை என்றும் 11 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறும் நிலையில் கேட்டரிங் ஆர்டர் எப்போது புக் செய்தனர், எப்போது ரத்து செய்யப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் பெறப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் திரும்ப கொடுக்கப்பட்டது என எந்த ஒரு விவரங்களையும் தெரிவிக்கவில்லை என்று அவர்கள் தரப்பிலும் வாதங்கள் வைக்கப்பட்டது. திருமணம் செய்து ஏமாற்றியது குறித்து மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக போலீசில் புகார் அளித்த 3 நாட்களில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் குற்ற வழக்குகளுக்கு வணிக வண்ணம் கொடுக்க முயற்சிப்பதாக அவர்கள் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. ஓராண்டுக்கு முன்பே மிஸ்ஸஸ் ரங்கராஜ் என புகைப்படத்துடன் சமூக வலைதளத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தானதற்கும் கிறிசில்டா கருத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை எனவும் அதற்கு வேறு காரணங்கள் இருக்கலாம். மேலும் மோசடிக்குள்ளான கிறிசில்டா நீதி கேட்டு குரல் கொடுத்திருக்கிறார் என்று அவர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதங்களை வைத்தார். இவ்வாறாக அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இந்த வழக்கில் தீர்ப்பினை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறார். ராஜலட்சுமி,
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா. மாதம்பட்டி ரங்கராஜ் ஆஜராக சம்மனானது அனுப்பப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், விவரங்கள் என்ன?
வணக்கம். நட்சத்திர காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிரிசில்டா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஒரு புகார் ஆணையை அளித்திருந்தார். திருமணம் செய்த மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றி விட்டதாகவும் புகைப்படங்கள், வீடியோக்கள், 100க்கும் மேற்பட்ட ஆவணங்கள் ஆதாரமாக சமர்ப்பித்திருந்தார். இதனையடுத்து இந்த வழக்கு பெண்களுக்கு எதிரான குற்றப்பிரிவு துணை ஆணையர் அலுவலகத்தில் கடந்த வாரம் விசாரிக்க ஜாய் கிரிசல்டாவை வரவழைக்கப்பட்டு விசாரணையானது நடத்தப்பட்டது. ஜாய் கிரிசில்டா செப்டம்பர் 22ஆம் தேதி அன்று விசாரணைக்கு ஆஜராகும்படி அதன்படி அந்த விசாரணையானது நடத்தப்பட்ட நிலையில் தன்னை ஏமாற்றி கர்ப்ப காலத்தில் கைவிட்டதாகவும் தனி உரிமை மீறி தனது தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் சில விஷயங்களை பகிர்ந்ததாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இதனையடுத்து போலீசார் இந்த விசாரணையை தீவிரப்படுத்தி ரங்கராஜ் மீது IPC பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. வழக்கு பதிவு செய்ய திட்டமிட்டப்பட்டிருந்தது. ரங்கராஜ் ஏற்கனவே சுருதி என்ற வழக்கறிஞர் ஏற்கனவே அவர் மீது ஒரு மனைவியாக கல்யாணம் திருமணம் செய்து கொண்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்த நிலையில் தற்போது ஜாய் கிரிசல்டாவும் இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்ததை அடுத்து மாதம்பட்டி ரங்கராஜ் வருகிற 26ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகும்படி நீலாங்கரை போலீசார் தற்போது சம்மனானது அனுப்பியிருக்கின்றனர். அதன் அடிப்படையில் வரும் 26ஆம் தேதி இந்த விசாரணையானது மாதம்பட்டி ரங்கராஜ் நடத்தப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை அவர் வராத பட்சத்தில் அவர் வழக்கறிஞர் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராகவேந்தர். ஜாய் கிரிசல்டா தங்களை தொடர்புபடுத்தி பேச தடை கோரி மாதம்பட்டி பக்சலா நிறுவனம் தொடர்ந்த வழக்கானது தீர்ப்பு தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. மாதம்பட்டி ரங்கராஜ் தொடர்பான வழக்கில் தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாதம்பட்டி ரங்கராஜ் தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பை ஒத்திவைத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, தற்போது ஜாய் கிரிசல்டா வழக்கில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன வாதங்கள்லாம் வைக்கப்பட்டது, விவரங்கள் என்ன?
வணக்கம். மாதம்பட்டி ரங்கராஜ் விவகாரத்தில் தங்களை தொடர்புபடுத்தி பேச ஜாய் கிறிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரி மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்துள்ளது. திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக ஆடை வடிவமைப்பு நிபுணர் ஜாய் கிறிசில்டா பிரபல சமையல் நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவிட்ட ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தையும் டேக் செய்திருந்தார். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்புபடுத்தி பேச ஜாய் கிறிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரி Madhampatty Thangavelu hospitality private limited நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது.
நீதிபதி செந்தில்குமார் முன்பாக விசாரணைக்காக வந்தபோது மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் PS Raman மற்றும் வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியன் ஆஜராகி வாதங்களை வைத்தார்கள். அப்போது கிறிசல்டாவின் வலைதள பதிவுகளால் ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் செப்டம்பர் வரை 11,21,25,000 ரூபாய் கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தாகியுள்ளதாகவும் நிறுவனத்தின் ஒரு இயக்குநரின் தனிப்பட்ட விவாகரத்துக்காக நிறுவனத்துக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இணையதளத்தில் கம்பெனி பற்றி தேடினால் மெனு கார்டுக்கு பதில் கிறிசல்டாவின் இந்த வீடியோ தான் வருகிறது என்றும் அனைத்தும் பணத்துக்காகவே என அவர்கள் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. மேலும் ஏற்கனவே நடிகர் ரவிமோகன் ஆர்த்தி வழக்கில் சமூக வலைதளங்கள் இருவர் பற்றி செய்தி வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருந்தது. கேட்டரிங் தொழில் திருமணம் சம்பந்தப்பட்டது என்பதால் கிறிசல்டாவின் வீடியோக்களை பார்க்கும்போது எப்படி தங்களுக்கு ஆர்டர் கொடுப்பார்கள், சமூக வலைதள பதிவுகளை நீக்க உத்தரவிட வேண்டும் எனவும் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்புபடுத்த தடை விதிக்க வேண்டும் என்றும் வழக்கறிஞர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இது மேலும் கிறிசல்டா தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரபாகரன் சமூக வலைதள பதிவுகளில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் பற்றியோ நிறுவனத்தின் வர்த்தக நடவடிக்கை குறித்தோ எதையும் பதிவிடவில்லை என்றும் 11 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறும் நிலையில் கேட்டரிங் ஆர்டர் எப்போது புக் செய்தனர், எப்போது ரத்து செய்யப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் பெறப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் திரும்ப கொடுக்கப்பட்டது என எந்த ஒரு விவரங்களையும் தெரிவிக்கவில்லை என்று அவர்கள் தரப்பிலும் வாதங்கள் வைக்கப்பட்டது. திருமணம் செய்து ஏமாற்றியது குறித்து மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக போலீசில் புகார் அளித்த 3 நாட்களில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் குற்ற வழக்குகளுக்கு வணிக வண்ணம் கொடுக்க முயற்சிப்பதாக அவர்கள் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. ஓராண்டுக்கு முன்பே மிஸ்ஸஸ் ரங்கராஜ் என புகைப்படத்துடன் சமூக வலைதளத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தானதற்கும் கிறிசில்டா கருத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை எனவும் அதற்கு வேறு காரணங்கள் இருக்கலாம். மேலும் மோசடிக்குள்ளான கிறிசில்டா நீதி கேட்டு குரல் கொடுத்திருக்கிறார் என்று அவர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதங்களை வைத்தார். இவ்வாறாக அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இந்த வழக்கில் தீர்ப்பினை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா. மாதம்பட்டி ரங்கராஜ் ஆஜராக சம்மனானது அனுப்பப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், விவரங்கள் என்ன?
வணக்கம். நட்சத்திர காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிறிசில்டா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஒரு புகார் ஆணையை அளித்திருந்தார். திருமணம் செய்த மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றி விட்டதாகவும் புகைப்படங்கள், வீடியோக்கள், 100க்கும் மேற்பட்ட ஆவணங்கள் ஆதாரமாக சமர்ப்பித்திருந்தார். இதனையடுத்து இந்த வழக்கு பெண்களுக்கு எதிரான குற்றப்பிரிவு துணை ஆணையர் அலுவலகத்தில் கடந்த வாரம் விசாரிக்க ஜாய் கிறிசால்டாவை வரவழைக்கப்பட்டு விசாரணையானது நடத்தப்பட்டது. ஜாய் கிறிசால்டா செப்டம்பர் 22ஆம் தேதி வந்து விசாரணைக்கு ஆஜராகும்படி அதன்படி அந்த விசாரணையானது நடத்தப்பட்ட நிலையில் தன்னை ஏமாற்றி கர்ப்ப காலத்தில் கைவிட்டதாகவும் தனி உரிமை மீறி தனது தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் சில விஷயங்களை பகிர்ந்ததாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இதனையடுத்து போலீசார் இந்த விசாரணையை தீவிரப்படுத்தி ரங்கராஜ் மீது IPC பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. வழக்கு பதிவு செய்ய திட்டமிட்டப்பட்டிருந்தது. ரங்கராஜ் ஏற்கனவே சுருதி என்ற வழக்கறிஞர் ஏற்கனவே அவர் மீது ஒரு மனைவியாக கல்யாணம் திருமணம் செய்து கொண்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்த நிலையில் தற்போது ஜாய் கிறிசல்டாவும் இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்ததை அடுத்து மாதம்பட்டி ரங்கராஜ் வருகிற 26ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகும்படி நீலாங்கரை போலீசார் தற்போது சம்மனானது அனுப்பியிருக்கின்றனர். அதன் அடிப்படையில் வரும் 26ஆம் தேதி இந்த விசாரணையானது மாதம்பட்டி ரங்கராஜ் நடத்தப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை அவர் வராத பட்சத்தில் அவர் வழக்கறிஞர் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராகவேந்தர். ஜாய் கிறிசல்டா தங்களை தொடர்புபடுத்தி பேச தடை கோரி மாதம்பட்டி பக்சலா நிறுவனம் தொடர்ந்த வழக்கானது தீர்ப்பு தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. மாதம்பட்டி ரங்கராஜ் தொடர்பான வழக்கில் தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாதம்பட்டி ரங்கராஜ் தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பை ஒத்திவைத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, தற்போது ஜாய் கிறிசல்டா வழக்கில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன வாதங்கள்லாம் வைக்கப்பட்டது, விவரங்கள் என்ன?
வணக்கம். மாதம்பட்டி ரங்கராஜ் விவகாரத்தில் தங்களை தொடர்புபடுத்தி பேச ஜாய் கிறிசல்டாவுக்கு தடை விதிக்க கோரி மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்துள்ளது. திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக ஆடை வடிவமைப்பு நிபுணர் ஜாய் கிறிசல்டா பிரபல சமையல் நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவிட்ட ஜாய் கிறிசல்டா மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தையும் டேக் செய்திருந்தார். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்புபடுத்தி பேச ஜாய் கிறிசல்டாவுக்கு தடை விதிக்க கோரி Madhampatti Thangavelu hospitality private limited நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. நீதிபதி செந்தில்குமார் முன்பாக விசாரணைக்காக வந்தபோது மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் PS Raman மற்றும் வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியன் ஆஜராகி வாதங்களை வைத்தார்கள். அப்போது கிறிசல்டாவின் வலைதள பதிவுகளால் ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் செப்டம்பர் வரை 11,21,25,000 ரூபாய் கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தாகியுள்ளதாகவும் நிறுவனத்தின் ஒரு இயக்குநரின் தனிப்பட்ட விவாகரத்துக்காக நிறுவனத்துக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இணையதளத்தில் கம்பெனி பற்றி தேடினால் மெனு கார்டுக்கு பதில் கிறிசல்டாவின் இந்த வீடியோ தான் வருகிறது என்றும் அனைத்தும் பணத்துக்காகவே என அவர்கள் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. மேலும் ஏற்கனவே நடிகர் ரவிமோகன் ஆர்த்தி வழக்கில் சமூக வலைதளங்கள் இருவர் பற்றி செய்தி வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருந்தது. கேட்டரிங் தொழில் திருமணம் சம்பந்தப்பட்டது என்பதால் கிறிசல்டாவின் வீடியோக்களை பார்க்கும்போது எப்படி தங்களுக்கு ஆர்டர் கொடுப்பார்கள், சமூக வலைதள பதிவுகளை நீக்க உத்தரவிட வேண்டும் எனவும் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்புபடுத்த தடை விதிக்க வேண்டும் என்றும் வழக்கறிஞர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
இது மேலும் கிறிசல்டா தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரபாகரன் சமூக வலைதள பதிவுகளில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் பற்றியோ நிறுவனத்தின் வர்த்தக நடவடிக்கை குறித்தோ எதையும் பதிவிடவில்லை என்றும் 11 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறும் நிலையில் கேட்டரிங் ஆர்டர் எப்போது புக் செய்தனர், எப்போது ரத்து செய்யப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் பெறப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் திரும்ப கொடுக்கப்பட்டது என எந்த ஒரு விவரங்களையும் தெரிவிக்கவில்லை என்று அவர்கள் தரப்பிலும் வாதங்கள் வைக்கப்பட்டது. திருமணம் செய்து ஏமாற்றியது குறித்து மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக போலீசில் புகார் அளித்த 3 நாட்களில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் குற்ற வழக்குகளுக்கு வணிக வண்ணம் கொடுக்க முயற்சிப்பதாக அவர்கள் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. ஓராண்டுக்கு முன்பே மிஸ்ஸஸ் ரங்கராஜ் என புகைப்படத்துடன் சமூக வலைதளத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தானதற்கும் கிறிசில்டா கருத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை எனவும் அதற்கு வேறு காரணங்கள் இருக்கலாம். மேலும் மோசடிக்குள்ளான கிறிசில்டா நீதி கேட்டு குரல் கொடுத்திருக்கிறார் என்று அவர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதங்களை வைத்தார். இவ்வாறாக அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இந்த வழக்கில் தீர்ப்பினை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா. மாதம்பட்டி ரங்கராஜ் ஆஜராக சம்மனானது அனுப்பப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், விவரங்கள் என்ன?
வணக்கம். நட்சத்திர காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிறிசில்டா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஒரு புகார் ஆணையை அளித்திருந்தார். திருமணம் செய்த மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றி விட்டதாகவும் புகைப்படங்கள், வீடியோக்கள், 100க்கும் மேற்பட்ட ஆவணங்கள் ஆதாரமாக சமர்ப்பித்திருந்தார். இதனையடுத்து இந்த வழக்கு பெண்களுக்கு எதிரான குற்றப்பிரிவு துணை ஆணையர் அலுவலகத்தில் கடந்த வாரம் விசாரிக்க ஜாய் கிறிசல்டாவை வரவழைக்கப்பட்டு விசாரணையானது நடத்தப்பட்டது. ஜாய் கிறிசல்டா செப்டம்பர் 22ஆம் தேதி வந்து விசாரணைக்கு ஆஜராகும்படி அதன்படி அந்த விசாரணையானது நடத்தப்பட்ட நிலையில் தன்னை ஏமாற்றி கர்ப்பகாலத்தில் கைவிட்டதாகவும் தனி உரிமை மீறி தனது தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் சில விஷயங்களை பகிர்ந்ததாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இதனையடுத்து போலீசார் இந்த விசாரணையை தீவிரப்படுத்தி ரங்கராஜ் மீது IPC பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. வழக்கு பதிவு செய்ய திட்டமிட்டப்பட்டிருந்தது. ரங்கராஜ் ஏற்கனவே சுருதி என்ற வழக்கறிஞர் ஏற்கனவே அவர் மீது ஒரு மனைவியாக கல்யாணம் திருமணம் செய்து கொண்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்த நிலையில் தற்போது ஜாய் கிறிசல்டாவும் இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்ததை அடுத்து மாதம்பட்டி ரங்கராஜ் வருகிற 26ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகும்படி நீலாங்கரை போலீசார் தற்போது சம்மனானது அனுப்பியிருக்கின்றனர். அதன் அடிப்படையில் வரும் 26ஆம் தேதி இந்த விசாரணையானது மாதம்பட்டி ரங்கராஜ் நடத்தப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை அவர் வராத பட்சத்தில் அவர் வழக்கறிஞர் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராகவேந்தர். ஜாய் கிறிசல்டா தங்களை தொடர்புபடுத்தி பேச தடை கோரி மாதம்பட்டி பக்சலா நிறுவனம் தொடர்ந்த வழக்கானது தீர்ப்பு தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. மாதம்பட்டி ரங்கராஜ் தொடர்பான வழக்கில் தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாதம்பட்டி ரங்கராஜ் தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பை ஒத்திவைத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, தற்போது ஜாய் கிறிசல்டா வழக்கில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன வாதங்கள்லாம் வைக்கப்பட்டது, விவரங்கள் என்ன?
வணக்கம். மாதம்பட்டி ரங்கராஜ் விவகாரத்தில் தங்களை தொடர்புபடுத்தி பேச ஜாய் கிறிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரி மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்துள்ளது. திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக ஆடை வடிவமைப்பு நிபுணர் ஜாய் கிறிசில்டா பிரபல சமையல் நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவிட்ட ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தையும் டேக் செய்திருந்தார். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்புபடுத்தி பேச ஜாய் கிறிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரி Madhampatti Thangavelu hospitality private limited நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. நீதிபதி செந்தில்குமார் முன்பாக விசாரணைக்காக வந்தபோது மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் PS Raman மற்றும் வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியன் ஆஜராகி வாதங்களை வைத்தார்கள். அப்போது கிறிசல்டாவின் வலைதள பதிவுகளால் ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் செப்டம்பர் வரை 11,21,25,000 ரூபாய் கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தாகியுள்ளதாகவும் நிறுவனத்தின் ஒரு இயக்குநரின் தனிப்பட்ட விவாகரத்துக்காக நிறுவனத்துக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இணையதளத்தில் கம்பெனி பற்றி தேடினால் மெனு கார்டுக்கு பதில் கிறிசல்டாவின் இந்த வீடியோ தான் வருகிறது என்றும் அனைத்தும் பணத்துக்காகவே என அவர்கள் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. மேலும் ஏற்கனவே நடிகர் ரவிமோகன் ஆர்த்தி வழக்கில் சமூக வலைதளங்கள் இருவர் பற்றி செய்தி வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருந்தது. கேட்டரிங் தொழில் திருமணம் சம்பந்தப்பட்டது என்பதால் கிறிசல்டாவின் வீடியோக்களை பார்க்கும்போது எப்படி தங்களுக்கு ஆர்டர் கொடுப்பார்கள், சமூக வலைதள பதிவுகளை நீக்க உத்தரவிட வேண்டும் எனவும் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்புபடுத்த தடை விதிக்க வேண்டும் என்றும் வழக்கறிஞர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இது மேலும் கிறிசல்டா தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரபாகரன் சமூக வலைதள பதிவுகளில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் பற்றியோ நிறுவனத்தின் வர்த்தக நடவடிக்கை குறித்தோ எதையும் பதிவிடவில்லை என்றும் 11 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறும் நிலையில் கேட்டரிங் ஆர்டர் எப்போது புக் செய்தனர், எப்போது ரத்து செய்யப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் பெறப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் திரும்ப கொடுக்கப்பட்டது என எந்த ஒரு விவரங்களையும் தெரிவிக்கவில்லை என்று அவர்கள் தரப்பிலும் வாதங்கள் வைக்கப்பட்டது. திருமணம் செய்து ஏமாற்றியது குறித்து மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக போலீசில் புகார் அளித்த 3 நாட்களில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் குற்ற வழக்குகளுக்கு வணிக வண்ணம் கொடுக்க முயற்சிப்பதாக அவர்கள் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. ஓராண்டுக்கு முன்பே மிஸ்ஸஸ் ரங்கராஜ் என புகைப்படத்துடன் சமூக வலைதளத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தானதற்கும் கிறிசில்டா கருத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை எனவும் அதற்கு வேறு காரணங்கள் இருக்கலாம். மேலும் மோசடிக்குள்ளான கிறிசில்டா நீதி கேட்டு குரல் கொடுத்திருக்கிறார் என்று அவர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதங்களை வைத்தார். இவ்வாறாக அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இந்த வழக்கில் தீர்ப்பினை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா. மாதம்பட்டி ரங்கராஜ் ஆஜராக சம்மனானது அனுப்பப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், விவரங்கள் என்ன?
வணக்கம். நட்சத்திர காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிரிசில்டா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஒரு புகாராணையை அளித்திருந்தார். திருமணம் செய்த மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றி விட்டதாகவும் புகைப்படங்கள், வீடியோக்கள், 100க்கும் மேற்பட்ட ஆவணங்கள் ஆதாரமாக சமர்ப்பித்திருந்தார். இதனையடுத்து இந்த வழக்கு பெண்களுக்கு எதிரான குற்றப்பிரிவு துணை ஆணையர் அலுவலகத்தில் கடந்த வாரம் விசாரிக்க ஜாய் கிரிசில்டாவை வரவழைக்கப்பட்டு விசாரணையானது நடத்தப்பட்டது. ஜாய் கிரிசில்டா செப்டம்பர் 22ஆம் தேதி அன்று விசாரணைக்கு ஆஜராகும்படி அதன்படி அந்த விசாரணையானது நடத்தப்பட்ட நிலையில் தன்னை ஏமாற்றி கர்ப்பகாலத்தில் கைவிட்டதாகவும் தனி உரிமை மீறி தனது தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் சில விஷயங்களை பகிர்ந்ததாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இதையடுத்து போலீசார் இந்த விசாரணையை தீவிரப்படுத்தி ரங்கராஜ் மீது IPC பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. வழக்கு பதிவு செய்ய திட்டமிட்டப்பட்டிருந்தது. ரங்கராஜ் ஏற்கனவே சுருதி என்ற வழக்கறிஞர் ஏற்கனவே அவர் மீது ஒரு மனைவியாக கல்யாணம் திருமணம் செய்து கொண்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்த நிலையில் தற்போது ஜாய் கிரிசல்டாவும் இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்ததை அடுத்து மாதம்பட்டி ரங்கராஜ் வருகிற 26ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகும்படி நீலாங்கரை போலீசார் தற்போது சம்மனானது அனுப்பியிருக்கின்றனர். அதன் அடிப்படையில் வரும் 26ஆம் தேதி இந்த விசாரணையானது மாதம்பட்டி ரங்கராஜ் நடத்தப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை அவர் வராத பட்சத்தில் அவர் வழக்கறிஞர் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராகவேந்தர். ஜாய் கிரிசில்டா தங்களை தொடர்புபடுத்தி பேச தடை கோரி மாதம்பட்டி பக்சலா நிறுவனம் தொடர்ந்த வழக்கானது தீர்ப்பு தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. மாதம்பட்டி ரங்கராஜ் தொடர்பான வழக்கில் தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாதம்பட்டி ரங்கராஜ் தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பை ஒத்திவைத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, தற்போது ஜாய் கிரிசில்டா வழக்கில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன வாதங்கள்லாம் வைக்கப்பட்டது, விவரங்கள் என்ன?
வணக்கம். மாதம்பட்டி ரங்கராஜ் விவகாரத்தில் தங்களை தொடர்புபடுத்தி பேச ஜாய் கிறிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரி மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்துள்ளது. திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக ஆடை வடிவமைப்பு நிபுணர் ஜாய் கிரிசில்டா பிரபல சமையல் நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவிட்ட ஜாய் கிரிசில்டா மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தையும் டேக் செய்திருந்தார். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்புபடுத்தி பேச ஜாய் கிரிசில்டாவுக்கு தடை விதிக்க கோரி Madhampatty Thangavelu hospitality private limited நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது.
நீதிபதி செந்தில்குமார் முன்பாக விசாரணைக்காக வந்தபோது மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் PS Raman மற்றும் வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியன் ஆஜராகி வாதங்களை வைத்தார்கள். அப்போது கிறிசல்டாவின் வலைதள பதிவுகளால் ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் செப்டம்பர் வரை 11,21,25,000 ரூபாய் கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தாகியுள்ளதாகவும் நிறுவனத்தின் ஒரு இயக்குநரின் தனிப்பட்ட விவாகரத்துக்காக நிறுவனத்துக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இணையதளத்தில் கம்பெனி பற்றி தேடினால் மெனு கார்டுக்கு பதில் கிறிசல்டாவின் இந்த வீடியோ தான் வருகிறது என்றும் அனைத்தும் பணத்துக்காகவே என அவர்கள் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. மேலும் ஏற்கனவே நடிகர் ரவிமோகன் ஆர்த்தி வழக்கில் சமூக வலைதளங்கள் இருவர் பற்றி செய்தி வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருந்தது. கேட்டரிங் தொழில் திருமணம் சம்பந்தப்பட்டது என்பதால் கிறிசல்டாவின் வீடியோக்களை பார்க்கும்போது எப்படி தங்களுக்கு ஆர்டர் கொடுப்பார்கள், சமூக வலைதள பதிவுகளை நீக்க உத்தரவிட வேண்டும் எனவும் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனத்தை தொடர்புபடுத்த தடை விதிக்க வேண்டும் என்றும் வழக்கறிஞர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இது மேலும் கிறிசல்டா தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரபாகரன் சமூக வலைதள பதிவுகளில் மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் பற்றியோ நிறுவனத்தின் வர்த்தக நடவடிக்கை குறித்தோ எதையும் பதிவிடவில்லை என்றும் 11 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறும் நிலையில் கேட்டரிங் ஆர்டர் எப்போது புக் செய்தனர், எப்போது ரத்து செய்யப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் பெறப்பட்டது, எவ்வளவு அட்வான்ஸ் திரும்ப கொடுக்கப்பட்டது என எந்த ஒரு விவரங்களையும் தெரிவிக்கவில்லை என்று அவர்கள் தரப்பிலும் வாதங்கள் வைக்கப்பட்டது. திருமணம் செய்து ஏமாற்றியது குறித்து மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராக போலீசில் புகார் அளித்த 3 நாட்களில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் குற்ற வழக்குகளுக்கு வணிக வண்ணம் கொடுக்க முயற்சிப்பதாக அவர்கள் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. ஓராண்டுக்கு முன்பே மிஸ்ஸஸ் ரங்கராஜ் என புகைப்படத்துடன் சமூக வலைதளத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கேட்டரிங் ஆர்டர்கள் ரத்தானதற்கும் கிறிசில்டா கருத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை எனவும் அதற்கு வேறு காரணங்கள் இருக்கலாம். மேலும் மோசடிக்குள்ளான கிறிசில்டா நீதி கேட்டு குரல் கொடுத்திருக்கிறார் என்று அவர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதங்களை வைத்தார். இவ்வாறாக அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இந்த வழக்கில் தீர்ப்பினை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா. மாதம்பட்டி ரங்கராஜ் ஆஜராக சம்மனானது அனுப்பப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், விவரங்கள் என்ன?
வணக்கம். நட்சத்திர காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிறிசில்டா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஒரு புகார் ஆணையை அளித்திருந்தார். திருமணம் செய்த மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றி விட்டதாகவும் புகைப்படங்கள், வீடியோக்கள், 100க்கும் மேற்பட்ட ஆவணங்கள் ஆதாரமாக சமர்ப்பித்திருந்தார். இதனையடுத்து இந்த வழக்கு பெண்களுக்கு எதிரான குற்றப்பிரிவு துணை ஆணையர் அலுவலகத்தில் கடந்த வாரம் விசாரிக்க ஜாய் கிறிசல்டாவை வரவழைக்கப்பட்டு விசாரணையானது நடத்தப்பட்டது. ஜாய் கிறிசல்டா செப்டம்பர் 22ஆம் தேதி அன்று விசாரணைக்கு ஆஜராகும்படி அதன்படி அந்த விசாரணையானது நடத்தப்பட்ட நிலையில் தன்னை ஏமாற்றி கர்ப்ப காலத்தில் கைவிட்டதாகவும் தனி உரிமை மீறி தனது தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் சில விஷயங்களை பகிர்ந்ததாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இதனையடுத்து போலீசார் இந்த விசாரணையை தீவிரப்படுத்தி ரங்கராஜ் மீது IPC பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. வழக்கு பதிவு செய்ய திட்டமிட்டப்பட்டிருந்தது. ரங்கராஜ் ஏற்கனவே சுருதி என்ற வழக்கறிஞர் ஏற்கனவே அவர் மீது ஒரு மனைவியாக கல்யாணம் திருமணம் செய்து கொண்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்த நிலையில் தற்போது ஜாய் கிறிசல்டாவும் இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்ததை அடுத்து மாதம்பட்டி ரங்கராஜ் வருகிற 26ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகும்படி நீலாங்கரை போலீசார் தற்போது சம்மனானது அனுப்பியிருக்கின்றனர். அதன் அடிப்படையில் வரும் 26ஆம் தேதி இந்த விசாரணையானது மாதம்பட்டி ரங்கராஜ் நடத்தப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை அவர் வராத பட்சத்தில் அவர் வழக்கறிஞர் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.